திரியேக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமாக ஒரு மலைவாழ் மக்கள் வாழுகிற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இங்கே நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு அழகான காட்சி என்னென்னா, ஒரு அப்பா தன்னுடைய குட்டி குழந்தைக்கு நடவண்டியை வச்சு நடக்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இந்த காட்சி ரொம்ப அழகாக இருந்ததுனால அவங்க அப்பாக்கிட்ட நாங்கள் பெர்மிஷன் கேட்டு அந்த காட்சியை நாங்கள் ஷூட் பண்ணோம். இது மூலமாக தேவன் எனக்கு ஒரு நல்ல ஆவிக்குரிய பாடம் ஒன்று கற்றுக் கொடுத்தார். ரட்சிப்பு அப்படிங்கிறத வேதம் மறுபிறப்பு, ஆவிக்குரிய மறுபிறப்பு அப்படின்னு சொல்லுது. அதாவது தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம எல்லாருமே ஒரு குழந்தையாக பிறக்கிறோம். பிறந்த நாம் குழந்தையாகவே இருக்காமல் நம்ம படிப்படியாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து தேவனால் நடத்தப்படுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள்னு சொல்லி வேதம் சொல்லுது இல்லையா? அந்த மாதிரி தேவனுடைய புத்திரராக நாம் வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதான் தேவ சித்தமாக இருக்குது. இதனால் கர்த்தர் ஒரு தகப்பனாக இருந்து ஒவ்வொரு ஆவிக்குரிய பிள்ளைகளையும் அவங்கவுங்க வளர்ச்சி நிலைகளுக்கு தக்கதாக அவங்கள நடத்துகிறார். இப்போ ஒரு விசுவாசியை நடத்துகிற மாதிரி கர்த்தர் இன்னொரு விசுவாசியை நடத்த மாட்டார். ஏன்னா நீங்கள் ஒரு ஆவிக்குரிய ஸ்டேஜில் இருப்பீங்க, இன்னொரு ஒரு விசுவாசி அவர் ஒரு ஆவிக்குரிய ஸ்டேஜில் இருப்பார். ஆண்டவர் உங்களை ஒரு விதமாக நடத்துவார், அவங்கள ஒரு விதமாக நடத்துவார். பவுல் சொல்கிறார் இல்லைங்களா, கொரிந்து சபையை பார்த்து, நீங்கள் குழந்தைகளாக இருக்கிறபடினால உங்களுக்கு பாலை குடிக்க கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே இந்த அப்பாவை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு நடவண்டியை கொடுத்து நடக்க கற்றுக் கொடுக்குறாரு. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவன் அப்பப்போ நமக்கு சில சப்போர்ட்டை கொடுக்குறாரு. ஒருவேளை அது ஒரு ஊழிய நிறுவனமாகவோ அல்லது ஒரு ஊழியக்காரராகவோ ஒரு நண்பராகவோ கூட இருக்கக்கூடும். ஆனால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தேவன் அந்த சப்போர்ட்டை தூக்கிடுவார்.
ஸோ எப்படியும் நடக்கலாம். இது மாதிரி ஆண்டவர் ஒரு சப்போர்ட்டை கொடுத்து தேவன் நம்மளை நடத்துவார். பாருங்களேன், அந்த குழந்தை எப்பெல்லாம் வந்து தடுக்கி விழுதோ, தடுமாறி விழுதோ, அப்போலாம் அவங்க அப்பா வந்து அது மேலே கோபத்தை காட்டாமல் அதை தாங்கி பிடிச்சி அரவணைச்சு அதை அழகாக எப்படி நடக்க வைக்கிறார் பாருங்களேன். இது மாதிரி தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் கூட தேவன் நம்ம பல நேரங்களில் பாவத்திலையும் சரி பலவீனங்களினால நம்ம இடறி விழும் பொழுது நம்ம மேலே கோபத்தை காமிச்சு நம்மளை எட்டி உதச்சிட்டு போகாமல் நம்மளை என்ன பண்ணுறாரு, தாங்கி பிடிச்சி அரவணைச்சு திரும்ப தூக்கி எடுத்து என்கரேஜ் பண்ணி தேவன் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மளை முன்னோக்கி நடத்தி செல்கிறார். இப்படித்தான் தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக நடத்துகிறார். சிலருக்கு அடுக்கடுக்கான தோல்விகள் மூலமாக தேவன் அவங்கள ஒருவேளை உடைக்கலாம். சிலருக்கு பண கஷ்டம், சிலருக்கு தனிமையின் மூலமாக தேவன் அவங்கள நடத்தலாம். அந்த பாதை வழியாக நடத்தலாம். பாதை நடத்துகிற பாதை எதுவானாலும் சரி, வருகிற கஷ்டம் எதுவானாலும் சரி, எல்லாத்துக்கும் பின்னால் ஒரு நோக்கம் இருக்குங்க. இந்த அப்பாவை பாருங்கள், அந்த குழந்தைய வந்து என்ன ரீசனுக்காக அப்படி பண்ணுறாரு? ஒன்லி ரீசன் என்ன தெரியுமா? அந்த குழந்தை நாளைக்கு அழகாக நிமிர்ந்து கம்பீரமாக நடக்கணும். அதுதான் அந்த நோக்கம். நம்மளையும் கூட தேவன் இப்படிப்பட்ட பாதைகள் வழியாக நடத்திட்டு போகிறதுக்கும் ஒரு நல்ல நோக்கம் இருக்குது. என்னென்னா, அந்த வசனம் சொல்லுது இல்லைங்களா, அன்றியும் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. இது நமக்கு பல நேரங்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையிலையும் அப்படி தான் நிறையா தடவை நடந்திருக்கு. ஆனால் அந்த குழந்தைய பார்த்தீங்களா, அது நடவண்டியை பிடிக்காமல் தள்ளி விட்டுருது. ஆனால் அவங்க அப்பா அப்படியே விடாமல் திரும்ப எடுத்து கையில் கொடுத்து நடந்து பழகு சொல்லி திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இன்னொன்று பாருங்களேன், அந்த குழந்தை என்ன செய்யணுமோ என்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்காம என்ன பண்ணக்கூடாதோ எங்கே போய் எதை தொடக்கூடாதோ அதை தான் செய்யுது. அப்போ தான் நாங்கள் வண்டியில் போயிட்டு வந்து அங்கே வண்டி அங்கே நிறுத்தி வச்சுருக்கோம். வண்டியில் சில பார்ட்ஸ்லாம் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அந்த குழந்தை என்ன பண்ணுது, அங்கே வந்து அதை தொட்டு விளையாட பார்க்குது. அவங்க அப்பா பக்கத்துலேருந்து அப்படியே கூர்மையாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. சில நேரத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தை எங்கே தொடக்கூடாத இடத்த தொட போகும்போது அதை வந்து டச் பண்ணி இது பண்ணி விட்டுறாரு. நம்மளும் கூட சில நேரத்தில் ஏதாவது செய்யக்கூடாத செய்யும்போது தேவன் வந்து குறுக்க வந்து நிற்பார். செய்யக்கூடாதபடிக்கு ஏதாச்சும் ஒரு தடையை கொண்டு வந்துகிட்டே இருப்பார். அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆண்டவரே ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு நன்மை இருக்குது. இந்த காட்சியை பார்த்தீங்களா, ஏன் அவங்க அப்பா அதை தடுத்து விட்டார்? அந்த குழந்தை அதை தொட்டுனுச்சுன்னா அது கை வெந்து போயிருக்கும். அதனால அவங்க அப்பா வந்து அதை வந்து கேர்ஃபுல்லாக அதை வந்து பக்கத்துலேயே இருந்து வாட்ச் பண்ணுறாரு. அந்த குழந்தைய அப்பா தூக்குறாரு, கொஞ்சுறாரு, எல்லாமே செய்கிறாரு. ஆனால் எல்லா நேரமும் அப்பா அதை மடியில் வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்கிறது இல்லை. சில நேரத்தில் கடினமான பாதைகள் வழியாக நடத்திட்டு தான் போவார். அதுதான் தகப்பனுடைய அடையாளமே. தேவனும் நம்மளை இப்படி தான் நடத்துவார். சில நேரத்தில் ஆண்டவர் நமக்கு நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து ரொம்ப அப்படியே பாதைகள் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். சில நேரத்தில் கடினமாக இருக்கும். எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் எல்லாத்துக்கும் பின்பாக தேவனுடைய அன்பு இருக்குங்க. அதை மாத்திரம் நம்ம மறக்கவே கூடாது.
ஏன் ஆண்டவர் இந்த பாதை வழியாக நடத்துகிறார் அப்படின்னா, நாம் வந்து ஒரு ஜெயங்கொண்டவர்களாக நம்ம எழும்பி நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவன் செய்கிறார். நம்ம வந்து அந்த பாவத்தை மேற்கொண்டு பணத்துக்கு அடிமையாகாமல் அந்த வேர்ல்டு சிஸ்டத்தை விட்டு அதை விட்டு ஓவர் கம் பண்ணி எந்திரிச்சு நின்று ஃப்ளஷ்ஷை மேற்கொண்டு எந்திரிச்சு நின்று தேவனுக்காகவும் கிறிஸ்துவ மையமாக கொண்ட ஒரு வாழ்க்கையும் சகோதர சகோதரிகளோடு அந்த சகோதர ஐக்கியத்தில் நிலைச்சு நிற்கிற ஒரு வாழ்க்கையும் கொடுக்கணும் அப்படின்னு தான் தேவன் வந்து நம்மளை இப்படிப்பட்ட பாதைகள் மூலமாக நடத்திட்டு போகிறார். இந்த குழந்தை பாருங்களேன், அவங்க அப்பாவுடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருந்து அதை இன்னைக்கு கற்றுக்குச்சுன்னா நாளைக்கு அழகாக நடந்து போகும் இல்லைங்களா? அவங்க அப்பாவுடைய துணை இல்லாமல் அழகாக நடந்து போகும். அந்த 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 குழந்தை மாதிரி நம்ம இருக்கணும் அப்படிங்க அந்த குழந்தையோட மென்டாலிட்டி இருக்கணும். அப்பாவுடைய கைக்குள்ளே அடங்கி இருந்து கற்றுக்கொள்கிற அந்த மென்டாலிட்டி இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் ஆண்டவர் என்ன செஞ்சார், குழந்தைகளை காமிச்சு பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டவர்களுடையது அப்படின்னு சொல்லி சொன்னார். கர்த்தர் சில காரியங்கள் நம்ம கொடுக்குறாரா, ஸ்தோத்திரம். சில காரியங்களை நம்ம விட்டு எடுக்கிறாரா, ஸ்தோத்திரம். நம்மளை போகக்கூடாதுன்னு சொல்கிறாரா, ஸ்தோத்திரம். போன்னு சொல்கிறாரா, ஸ்தோத்திரம். எல்லாமே தேவனுடைய கைக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தம், அவருடைய சித்தத்தின் மையத்துக்குள்ளே இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப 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 சேஃபாக இருப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் முறுமுறுத்தது மாதிரி எல்லாத்துக்கும் முறுமுறுக்காமல் நாம் வந்து ஆண்டவருடைய அந்த அப்பா ஸ்தானத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம் நடக்கும் பொழுது, அவருடைய கைக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது தான் நம்ம ஒரு நல்ல சீஷனாக உருவாக முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.